குடிதழிலி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழிலி நிற்கும் உலகு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் அது ஒரு மலைப்பகுதி. அங்கே ஓர் மனிதன் தோன்றுகிறான். அவன் கருப்பாகவும் இலைத்தழைகளை கட்டிக்கொண்டும் வேல்கம்புடன் நடந்து திரிகிறான். பசிக்கு உணவை வேட்டையாட வேல்கம்புடன் ஓடுகிறான். வழியில் கல் தடுக்கி அம்மா என்று தமிழில் கத்துகிறான். ஆம், உலகின் முதல் மனிதன் தமிழன். மலைகளை தாண்டி சற்று தூரம் கீழே வருகிறான். அங்கு நிலம் பள்ளமாக இருந்தது. அதுவரை வேட்டையாடி வாழ்ந்த அவன் வேளாண்மை செய்ய முனைகிறான். சுற்றிலும் பார்க்கிறான். அங்கே சில கால்நடைகள் தென்படுகின்றன. அந்த கால்நடைகளை பூட்டி ஏர் செய்து நிலத்தை உழுது பயிர் செய்ய துவங்குகிறான். மற்ற மனிதர்களும் உழவு செய்கிறார்கள். மழை பொழிகிறது. அந்த நிலம் விளைந்து அதிலிருந்து அவனுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கிடைக்கிறது. அவர்கள் வாழ்ந்து வந்த நதிக்கரையிலேயே நாகரிகம் பிறக்கிறது, பண்பாடு உருவாகிறது. அவர்கள் வாழும் பகுதிகளில் வேளாண்மை தவிர மற்ற தொழில்களும் உருவாகின்றன. மண்பாண்டங்கள் செய்தல், கால்நடைகளை வளர்த்தல், பால் கறந்து வீடு வீடாக விற்றல், மீன் பிடித்தல், பிடித்த மீன்களை காய்ந்த சருகுகளை பற்ற வைத்து சுட்டு திங்க ஆரம்பிக்கிறான். சுவையறிந்த அவன் சில மரக்கட்டைகளை வெட்டி வந்து பின்பு விறகடுப்பு உருவாக்கி சோறு பொங்கி உண்கிறான். மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக வேளாண்மையையும் மற்ற தொழில்களையும் செய்து வாழத் தொடங்குகிறார்கள். அதனை அறுவடை செய்து கதிரவனை வணங்கி கால்நடைகளை குளிப்பாட்டி அலங்கரித்து அவன் நிலத்தில் விளைந்த அரிசியை கொண்டு பொங்கல் வைத்து வணங்குகிறார்கள். அடுத்ததாக மனிதனுக்கு சிந்திக்கும் திறனை வளர்க்க கல்வி கற்க எண்ணுகிறான். ஓர் ஆசானை வைத்து கல்வி கற்க முனைகிறார்கள். சிந்திக்கும் திறன் வளர்கிறது. பின்பு சில காலம் கழித்து மக்கள் தங்களுக்கான அரசையும் தலைவரையும் தேர்ந்தெடுத்து அரசாங்கத்தை உருவாக்கி நிலத்தை நிர்வகிக்கிறார்கள். இவ்வாறாக பல நிலங்களும் தேசங்களும் அரசர்களும் உருவாகின்றன. ஓரளவு நாகரிகம் அடைந்த மனிதனிடம் பின்பு போட்டி, பொறாமை, வஞ்சம், சூது, சாதி, மதம் போன்ற தீய எண்ணங்களும் உருவாக ஆரம்பிக்கின்றன. இவை பொருட்டும் வேறு சில காரணங்கள் பொருட்டும் மனிதர்கள் சண்டையிட ஆரம்பிக்கின்றன. காலங்கள் ஓடுகின்றன. ஆட்சிகள் அரசுகள் மாறினும் மனிதனின் தீய செயல்கள் வளர்ந்து கொண்டே போகின்றன. மேலும் சுயநலமாகி அனைத்தையும் இழக்கத் துவங்குகிறான். தன் சுயநலத்திற்காக ஊழல் லஞ்சத்தில் சாதி மதமாக பிரிந்து சண்டையிடுகிறான். மது மற்றும் மாது இவைகளில் மயங்கி தவறுகளை இழைக்கிறான். இயற்கையை அழிக்கிறான். நாகரீகம் என்ற பெயரில் தாய்மொழியில் வேற்றுமொழி கலந்து விடுகிறது. மனிதன் மரபணு மாறியவனாக வாழ ஆரம்பிக்கிறான். அவனது தாய்மொழி, வாழ்வியல், வேளாண்மை, தொழில்கள், கலை, பண்பாடு, விளையாட்டு, உணவு மற்றும் அனைத்துமே அழியத் துவங்குகிறது. காலங்கள் ஓடுகின்றன. 2009 அங்கே ஓர் நிலத்தில் பெரும்பான்மை தேசிய இனம் வீழ்கிறது. அந்த பிணக்குவியலில் இருந்து ஒருவன் பிரசவிக்கிறான். அவன் அனைத்தையும் மீட்க ஓர் கட்சி துவங்கி தன் இனத்திற்கென எழுந்து வருகிறான். அவன் அவனின் தம்பிகளின் துணையோடு கடுமையாக உழைக்கிறான். அதனின் பயனாக 2026 நாம் தமிழர் ஆட்சி வருகிறது. கல்விக்கூடங்களின் உள்ளே மெதுவாக நுழைகிறோம். வழியெங்கும் பைஞ்சோலை பாதைகள், இயற்கை எழில் கொஞ்சும் மரங்களும் பழங்களும் பறவைகளின் சத்தமும் சிறு நீரோடைகளுமான பாதையில் குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிறார்கள். பள்ளி நுழைவாயிலில் பைஞ்சோலை கல்விக்கூடம் என்று எழுதப்பட்டுள்ளது. எங்கும் பசுமை மரத்தாலான சட்டங்களால் வகுப்பறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மிகவும் உறுதியான கான்கிரீட். ஒவ்வொரு வகுப்பறைக்கும் அரும்பு, முல்லை, மொட்டு என்று பெயரிடப்பட்டுள்ளது. சுற்றிலும் பசுமை சோலை இடைவெளியில் சத்தான அரசு உணவு பிள்ளைகளுக்கு. அங்கிருந்து சற்று தூரம் செல்கிறோம். காலம் மாறிவிட்டது. நாம் தமிழர் கட்சி ஆட்சி இது. தெருக்கள் பக்கம் போகிறோம். அனைத்து கடை பெயர் பலகைகளிலும் தமிழில் மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. பேருந்து, சிற்றுந்து, பாரா ஊர்தி, மகிழுந்து, அடுக்ககம், தொடர்வண்டி, வானூர்தி நிலையம் என்று எங்குமே தமிழிலேயே உள்ளது. அங்கிருந்து ஊரை சுற்றி போகிறோம். ஆங்காங்கே தற்சார்பு தொழில்கள் நடக்கின்றன. ஆங்காங்கே விளையாட்டு திடல்களில் கபடி, சிலம்பம் போன்ற போட்டிகள் நடக்கிறது. தெருவுக்கு தெரு படிப்பகம் உள்ளது. அங்கே அனைத்து தரப்பினரும் வாசிக்கிறார்கள். அடுத்து நாம் தமிழர் ஆட்சியின் அரசு மருத்துவமனைக்கு உள்ளே மெதுவாக செல்கிறோம். உயர்தரமான வசதிகள், சிகிச்சைகள், தரமான மருத்துவர்கள், ஒவ்வொரு நோயாளிக்கும் உலகத்தர சிகிச்சை அளிக்கப்படுகிறது, அனைவருக்கும் இலவசமாக. அப்படியே அங்கிருந்து போகிறோம். ஊரை சுற்றி பார்க்கிறோம். வானுயர்ந்த மலைகள், அடர்ந்த காடுகள், நெடுக மரங்கள், குளங்கள், குட்டை, ஏரிகள், கண்மாய், அணை என்று காணும் இடமெங்கும் நீர் நிரம்பி வழிகிறது. அணைகளின் ஓரங்களில் பறவைகளும் விலங்குகளும் தாகம் தணிக்கின்றன. சாலைகள் ஒழுங்கான ஓடுபாதையுடன் சரியாக ஒழுக்க நெறிப்படி செல்கின்றன. கண்காணிப்பு கேமராக்கள் கவனிக்கின்றன. போக்குவரத்து காவலர் இல்லை. அனைவரும் ஒழுங்காக பயணிக்கின்றனர். அங்கே ஓர் காவல் நிலையம், ஆனால் பெரிதாக வேலையில்லை. காரணம், பூரண மதுவிலக்கு நடைமுறையில் உள்ளது. பெண்கள் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் உள்ளனர். ஓரிருவர் மட்டுமே உள்ளே எழுத்தரும் மற்றொருவரும் மற்றவர்கள் சமூகத்தில் கலந்து தவறு நடக்காத பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். படித்த படிக்காத அனைவரும் அரசு வேலை பார்க்கின்றனர். 8 மணி நேரம் மட்டும் மற்றும் அனைத்து துறைகளுக்கும் சுழற்சி முறையில் விடுமுறை. மாலை நேரங்களில் ஊர்பக்கம் செல்கின்றோம். ஆங்காங்கே தெருக்கூத்து, நாடகம், பாடல், கலை, நடனம் போன்ற நிகழ்வுகள் காண முடிகிறது. சற்று தூரத்தில் ஒரு மிகப்பெரிய திடலில் ஏறு தழுவல் நடக்கிறது. இளைஞர்கள் அனைவரும் கட்டுடரோடு கம்பீரமான மீசையுடன் காணப்படுகிறார்கள். அப்படியே தெருக்களில் வருகிறோம். பெரிய பெரிய வீடுகள், வீடுகளில் வாகனங்கள், மனிதர்கள் செல்வந்தர்களாக வாழ்கிறார்கள். வசதியாகவும் தான் நல்ல உடைகள் அணிந்து தங்க நகைகள் அணிந்து காணப்படுகிறார்கள். வீட்டின் பின்புறம் வயல்வெளி தோட்டம். மனிதர்கள் முகத்தில் மகிழ்ச்சி, உதட்டில் தமிழ். வீடுகளில் தடையற்ற மின்சாரம், நல்ல குடிநீர் இலவசமாக கிடைக்கிறது. அப்படியே ஊருக்குள் வரும் வழியில் அங்கே ஓர் தமிழ்ச்சங்கம் நடைபெறுகிறது. உள்ளே சென்று பார்க்கிறோம். உள்ளே மொத்த தமிழர்களின் வரலாறும் இலக்கணமும் இலக்கியமும் மற்றும் அத்தனை வரலாற்று தடங்களும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. அப்படியே வருகிறோம். தேர்தல் நேரம். சாலைகளில் பதாகை இல்லை, முழக்கம் இல்லை, கொடி முழக்கம் இல்லை. வீடுகளில் மட்டும் சிறிய சுற்றுத்தாள் போட்டு செல்கிறார்கள். மக்கள் முடிவு அறிவார்ந்தவர்கள் கையில் வேறொன்றும் இல்லை. அரசியல்வாதிகளை பெரிதாக காண முடிவதில்லை. அவரவர் கடமையில் கண்ணும் கருத்துமாகவும் நேர்மையுமாகவும் உள்ளார்கள். சிறைச்சாலைகள் தற்போது பூஞ்சோலையாக மாற்றப்பட்டது. இந்திய துணைக்கண்டத்தில் எங்கும் பார்க்காத மாநிலத்தின் தலைமைச் செயலகம் அலுவலகம் அருகே பசுமை பொருத்திய மரங்கள், செடி கொடிகள். மக்கள் தங்களின் குறை தீர்க்க முதல்வரை சந்திக்க அரை நோக்கி வருகிறார்கள். முதல்வரின் இருக்கை பின் ஒரு பெரும் போராளி படம். தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் படத்திற்கு முன்பாக தன் மக்களை வாஞ்சியோடு வரவேற்கும் முதலமைச்சர் செந்தமிழன் சீமான் அவர்கள். தமிழகத்தின் உரிமைகளை மீட்க, நாளைய தலைமுறைகளின் வாழ்வு காக்க வாக்களிப்பீர் விவசாயி சின்னத்தில்.